தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு இங்கிலாந்து மணிக்கூடு, அதாவது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு மணிக்கூடு. அதாவது வந்து இது ஒரு பழைய மணிக்கூடு, பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ரப்பரில் இருக்குது. இதில் வந்து ரோமன் இலக்கத்தில் வந்து நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் நினைப்பீங்க உடனே இது வந்து ஒரு வைன் மணிக்கூடு அல்லது வந்து ஒரு பெட்டியில் ஒரு மணிக்கூடு என்பது தொடர்பாக நினைக்கிறேன். இதில் மெட்டமை கண்டு ஒரு போட்டிருக்கு பாருங்கள். அதில் கீழே வந்து மெடின் இங்கிலாந்து என்று சொல்லி போட்டிருக்குது. இந்த இதில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க. அதோட வந்து இதில் வந்து கிளாஸ் பாருங்க, கொஞ்சம் இந்த முன்னுக்கு வந்து நெளிஞ்ச மாதிரி கிளாஸ். அதை மட்டும் ரோமன் இலக்கத்தில் அந்த நம்பர் கொடுத்துருக்கு. ரோமன் இலக்கத்தில் வர்ற நம்பர்ஸ் வந்து பழைய காலத்து மணிக்கூடுகளுக்கு தான் இந்த ரோமன் இலக்கத்தில் பொதுவாக கொடுப்பினோம். பார்க்குறதுக்கு அதுவும் ஒரு வடிவாக இருக்கும். இப்போ வந்து டிஜிட்டலில் இப்போ இலக்கங்களை கொடுப்பினோம். ஆனால் இது வந்து ரோமன் இலக்கத்தில் வந்து கொடுத்துருக்கிறோம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பாருங்க, பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது. வீட்டில் கொழுவினா அந்த மாதிரி இருக்கும் இந்த மணிக்கூடு. இதில் பாருங்க, இப்போ பின்னால் திருப்பினோன்னா தெரியும், இது வந்து ஒரு எலக்ட்ரு எலக்ட்ரிக் மணிக்கூடு. பாருங்க, இதில் போட்டிருக்கு மெட்டாமிக் எலக்ட்ரிக் வாட்ச்னு சொல்லி. இதில் வந்து அந்த நூற்றி பத்து வோல்டேஜில் வேலை செய்கிறது இல்லை இருநூற்றி இருபது தொடக்கம் இருநூற்றி நாற்பது வோல்டேஜில் வேலை செய்யணும்னு சொல்லி நீங்கள் தட்டிக்கொள்ளலாம். வெளிநாட்டில் வந்து இருநூற்றி பத்து வோல்டேஜாக இருக்கும். srilanka வில் வந்து இருநூற்றி நாற்பது வோல்டேஜ், அதாவது இருநூற்றி முப்பது வோல்டேஜ் வரும். அப்போ இதில் வந்து நாங்கள் மாற்றி இதை நாங்கள் கரண்டில் கொழுவி கொள்ளணும். இதில் அந்த வயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து அந்த பிளக்கில் அடிக்கக்கூடிய மாதிரி செட்டப் இருக்குது. இந்த கிளாஸை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணலாம். இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழுந்தது. ஆனால் அதில் வந்து நாங்கள் இதுதான் உடைஞ்சது, பிளாஸ்டிக் தான். இந்த கிளாஸ் வந்து உடையில அவ்வளோ வந்து நல்ல ஒரு நல்ல கிளாஸ். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய கால மணிக்கூடுகளுக்கு மட்டும்தான் இந்த கிளாஸ் வந்து கொடுப்பாங்க. முன்னுக்கு வந்து வளைவான ஒரு கிளாஸ் உண்டு. பாருங்க, மிகவும் அழகாக இருக்குது. இது வந்து ஒரு ஒயிட் மணிக்கூடாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இது முந்தைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட, அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பாக பயன்படுத்தப்பட்ட இங்கிலாந்துலேருந்து வந்த மணிக்கூடு. பொதுவாக இது ஒரு வைன் வாட்சாக இருந்தால் எடுத்து செய்யலாம். இது வந்து செய்யலாமோன்னு எனக்கு தெரியல. இது இப்போ என்னட்ட விற்பனைக்காக இருக்குது. இதை நீங்கள் வாங்கி கொள்ளணும்னு நினைச்சா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு, அதாவது ஸ்ரீலங்கன் மணிக்கு வந்து நீங்கள் இதை வாங்கி கொள்ளலாம். இது வந்து இப்போ ஒர்க் பண்ண கரண்டில் கொடுத்து பார்த்தோன்னா ஒர்க் பண்ணல, அதுக்கான காரணம் என்னென்னு தெரியலை. இதை நீங்கள் ரிப்பேர் பண்ணி பாவிச்சு கொள்ளலாம். அல்லது வந்து நீங்கள் ஒரு antique கலெக்ஸ் கலெக்டராக இருந்தால் இதை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இது விண்டேஜ் ஐட்டம். இது வந்து சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 போர்டர் வந்து பிராஸ்லாம் கொடுத்துருக்கிறேன் பாருங்க. இந்த இந்த இதில் போர்டர் மாதிரி இருக்குல்ல, இது பிராஸ், அதாவது வந்து பித்தளையில் கொடுத்துருக்கிறோம். கொஞ்சம் வெயிட்டான மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு கிராமு கிட்ட வருமானு நினைக்கிறேன் அந்த வாட்ச். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வயரை மாற்றி இதில் சின்ன பிரச்சனையாகவும் இருக்கலாம். அந்த வயர்களில் சோட்டோ அதுவோ எனக்கு தெரியல. நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய என்னோட அணு என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து என்னுடைய இலக்கத்துக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறான பல antique ஐட்டம்ஸ்கள் வந்து, அதாவது பல பழைய காலத்து புராதன பொருட்கள் வந்து என்னிடம் இருக்குது. நீங்கள் அதையும் வந்து வாங்கிக் கொள்ளலாம். பொதுவாக srilankaவில் இருக்கிறார்களுக்கு தான் நான் விற்பனை செய்கிறேன் என்று சொன்னால் எனக்கு srilankaவில் வந்து ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணக்கூடிய வசதி இருக்குது. வெளிநாட்டவர்களுக்கு அந்த வசதி இல்லை. உங்கள்ட்ட யாரும் அது அவ்வாறான கொரியர் செய்யக்கூடிய முறைகள் இருந்தால் அதை நீங்கள் என்ன தெரியப்படுத்திங்கன்னு சொன்னால் அதை நான் மேற்கொள்றதுக்கு இலகுவாக இருக்கும். மேலும் இந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க, வச்சுக்கொள்ளுங்க. மேலும் இது போன்ற நல்ல ஒரு காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.